அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2 + 2 4 அப்படிங்கிற மாதிரி எல்லா கணக்குமே எளிமையாக இருந்துட்டால் சிக்கல் கிடையாது. ஆனால் சில கணக்குகள் புரியாத புதிராக இருக்கிறது. இப்போ ஒரு மனிதனுடைய மரணம் அப்படிங்கிறது புதிர்களில் பெரிய புதிர். இந்த வயசில் தான் இறந்து போகணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கணக்கு இருக்கா? இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, நம்முடைய மனசில் இருக்கிற பயோ கிளாக், நமக்குள்ளே இருக்கிற பயோ கிளாக் தான் நம்முடைய மரணத்தை டிட்டர்மைன் பண்ணுது, அதாவது முடிவு செய்யுது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு ஊரில் எல்லாருமே 120 வயசு வரைக்கும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊரில் மைண்ட் எப்படி செட் ஆகிருக்கும், 100 110க்கு அப்புறம் தான் மரணம் அப்படிங்கிற சிந்தனையே வரும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஊரில் கிட்டத்தட்ட எல்லாருமே 40 45 40 45ங்கிற அந்த வயதுலேயே அப்படியே காலம் ஆயிட்டாங்கன்னா 40 வயசுங்கிறதே மரணத்தினுடைய வயது அப்படிங்கிற மாதிரி மனம் உள்வாங்கிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பை தயார் பண்ணிவிடும் அப்படிங்கிறாங்க. அந்த பயோ கிளாக். இவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை, நம்ம போயிடுவோம். நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் பார்க்குறோம் 60 70 80, ஓ அதான் கணக்கு போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இல்லாட்டி 126 வயசு 122 வயசுக்கெல்லாம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க உலகத்தில் சில பகுதியில். இதுதான் காரணம்னு சொல்லலை, ஆனால் நம்முடைய மைண்ட்லேயே பொதுவாக இந்த வயசில் எல்லாரும் மரணம் அடைவாங்கங்கிற அந்த தாட் உள்ளே போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாடி, நம்முடைய உடம்பு தன்னுடைய இயக்கத்தை அப்படி ஒழுங்குபடுத்திக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த எண்ணம் உள்ளே பூந்துட்டா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்பு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. இப்போது மரணம் அப்படிங்கிறதுக்கு டேட் ஆஃப் எக்ஸ்பைரி எல்லாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த வயசில் இறந்து போகணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? எல்லாரும் இந்த வயசில் எல்லாம் கண்டிப்பாக செத்து போகணும் சொல்ல முடியாது. ரொம்ப கருவிலேயே இறந்தவங்க இருக்கிறாங்க, பிறந்து இறந்தவங்க இருக்கிறாங்க, நீண்ட ஆயுளோடு இருந்தவங்க இருக்கிறாங்க. நான் சொன்னால் 126 வருஷம்லாம் இருக்கிறவங்க. 126 வயசு ஒரு லேடியை பற்றி போட்டிருந்தான் ஒரு ஆர்டிக்கல். ஜாப்பனீஸ் டாக்டர் ஒருத்தர் 105 வயசு, அவர் வைத்தியம் பார்க்குறார், தொடர்ந்து வைத்தியம் பார்க்குறார். அவர் 105 வயசுங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உலகத்தில் வாழுகிறவர்களும் இருக்கிறாங்க. இதுதான் பெரிய புதிர் வாழ்க்கையில். இது முதல் பகுதி. எந்த விதமான லாஜிக்கல் ரீசன்ஸ், தர்க்க ரீதியான காரணங்கள் எதுவுமே நீங்கள் சொல்ல முடியாது.
இப்போ பாருங்கள், ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கலாம் அப்படின்னு சொன்னால் 6 வயசு அல்லது 7 வயசு அப்படிங்கிறாங்க. ஜப்பானில் வந்து 7 வயசில் பள்ளிக்கூடம் அனுப்பிச்சா போகிறோம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இப்போ நான்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற வயசில் 5 வயசு குறைஞ்சபட்சம் கம்ப்ளீட்டாக இருக்கணும், இந்த காதை தொடணும் கையால். அதாவது இந்த வயசு அப்படிங்கிறத சொல்கிறோம் பாருங்களேன், இந்த வயசு 5 வயசு 6 வயசு 7 வயசுங்கிறது பாடம் தொடங்குற வயசுங்கிற மாதிரி ஒரு பொதுவான அபிப்பிராயம் உலகம் முழுக்க இருக்குது. 7 வயசில் பிஹெச்டி முடித்த பையன் இருக்கார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். 7 வயசில் பிஹெச்டி வாங்கியாச்சு. எப்படி சார் இது? சொபர்னோ ஐசக் பேரி, அவனை நோபல் பரிசுக்கு கூட அவனுடைய பேரை வந்து சிபாரிசு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப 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 வயசானவங்களுக்கெல்லாம் அவர் கிளாஸ் எடுக்கிறாரு, ப்ரொஃபஸர் அவர். அவருக்கு அதுக்குரிய மரியாதை. சின்ன பையன் சிரிக்கிறாரு, விளையாடுறாரு, ஃபுல் சூட் போட்டிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மனிதர்கள் கேள்வி கேட்டாலும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அந்த கணக்கு போட்டு காட்டுறாரு அவர். 7 வயசு எப்படி முடியுது? எந்த லாஜிக்கல் ரீசனும் ஒத்து வராது. இன்னொரு பையனுக்கு வந்து ஸ்பெல்லிங் பி அப்படின்னு, அதாவது என்ன ஸ்பெல்லிங் கேட்டாலும் இங்கிலீஷில் அந்த பையன் சொல்லிடுறான். எப்படி அந்த ஒக்கப்பிலரி அவனுக்கு தெரிய முடியும்? தெரியல. ஆகாஷ் அந்த பையனுடைய பேர். 6 வயசில் உலக புகழ் அந்த பையனுக்கு. 6 வயசில் எப்படி சைல்டு ப்ராடிஜி அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் முத்திரை குத்திடுறோம். நம்ம தான் பேர் வச்சுருவோமே எல்லாத்துக்கும். அது ஏன் சார் 6 வயசுல இன்னொரு குழந்தை வரல? முக்கிய முனகுனா கூட ஸ்பெல்லிங் வரலையே. சரி, இதெல்லாம் நம்மளால் விடை காண முடியாத வினாக்கள், வாழ்க்கையில் இருக்கிற பெரிய புதிர் நமக்கு. இப்போ நாம் என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? ரொம்ப சீரியஸான விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறது. சம்பவங்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு சுக துக்கங்களில் நாம் மாட்டிக்கிறோம். வடமொழியாக சொல்கிறனோ கொஞ்சம் தமிழ்லேயே சொல்கிறேன். நிகழ்வுகளை மட்டுமே நாம் கை கொண்டு, சம்பவங்கள்ங்கிறதுக்கு நிகழ்வுகளை மட்டுமே நாம் கை கொண்டு இன்ப துன்பங்களுக்குள் சிக்கிக் கொள்கிறோம். சுக துக்கங்கள், அதுக்கு நல்ல தமிழ். இன்ப துன்பங்களுக்குள் நாம் ஆட்படுகிறோம், இன்னும் நல்ல தமிழ். பாருங்களேன், சில பேர் என்ன புலம்புவான், அப்படியே வந்து நெஞ்சை வந்து அப்படியே அடைச்சி எப்படி தனக்கு நெஞ்சு வலி வந்ததுங்கிறத விவரமாக சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்படி குத்துச்சா, அப்படி வேர்த்துச்சா, இது வெறும் நிகழ்வு. எத்தனை கோடி பேருக்கு இது மாதிரி நடந்திருக்குது? எத்தனாயிரம் கோடி பேருக்கு நடந்திருக்குது? எத்தனாயிரம் கோடி பேருக்கு ஏன் நடந்தது? எத்தனாயிரம் கோடி பேருடைய கதை ஏன் முடிஞ்சது? இப்போது தனக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன சம்பவம், அனுபவம், அதாவது ஒரு நிகழ்வு, அது பற்றிய அந்த இன்ப துன்ப நுகர்வு, அனுபவங்கிறதுக்கு நுகர்வு, நுகர்ச்சி, நல்ல தமிழ் சொல். இப்போ எடுத்துக்கங்க, இதே தான் விஸ்தாரமாக ஜனங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. தான் காதலிச்சது, தான் கல்யாணம் பண்ணது, தான் புள்ள பெற்றது, தன்னோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு.
இது மாதிரி கோடிக்கணக்கான மக்களுக்கு நடக்குது. அப்போ இது என்ன கதை, இது என்ன ஒரு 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 ஒழுங்கு இருக்குது இதுக்குள்ள? சரி, எந்த விதமான லாஜிக்கல் ரீசனையும் நீங்கள் சொல்லவே முடியாத துக்கங்கள் சில பேருக்கு வருது. நான் ஒரு நிகழ்வு பார்த்துக்கிட்டு இருந்தேன். 36 வயது அந்த தொடர் எப்படி போட்டிருந்தாங்கன்னா, சர்ஜன் டேர்ன்டு பேஷண்ட், அதாவது மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நிபுணர், உலக புகழ்பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் கை வச்சா காப்பாற்றிடுவாருங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நுட்பமான அறிவு. பா, சர்ஜரியில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கணக்குப்படி பார்த்தா ஒரு மிகப்பெரிய உலக புகழ் பெற்று பல்லாயிரம் பேருடைய உயிரை ஏற்கனவே காப்பாற்றி இன்னும் பெரிய பல்லாயிரம் உயிர்களை காப்பாற்றக்கூடியவர்னு கணக்கு போட்டே இருந்தாங்க. அவருக்கு கேன்சர், சர்ஜன் டேர்ன்டு பேஷண்ட். அவர் அதை எப்படி எடுத்துக்கிட்டாருங்கிறது வேறு விஷயம். அவர் பேர் பால் கலாநிதி. அவர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு, ஒன்றுமே மறுக்க முடியல. அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு முடியாது, தக்க வச்சுக்க முடியாது, அவரால் சர்ஜரி பண்ண முடியாது. அவர் தன்னுடைய உடல் நோயை ஏற்றுக்கணும். சார் இதெல்லாம் இயற்கை தானே, 36 வயசில் ஏன் 36 வயசில் எல்லாருக்குமா நடக்குது? இல்லை. ஸோ காரணங்களுக்கு அகப்படாத துயரங்கள் இருக்குது. இப்போவே நாம் பார்க்குறோம், தாலிபான் ஆப்கானிஸ்தானில் குழந்தைய தூக்கி அப்படியே கொடுத்துட்டாங்க. நான் சாவரணும் போகிறனோ கவலை இல்லை, இந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றிருங்கன்னு. எப்படி தாய் சேய்ங்கிற உறவு இல்லாமல் எங்கேயோ போய் ஒரு அந்நிய மண்ணில் ஒரு குழந்தையை யார் வளர்த்து யார் காப்பாற்றி, எத்தனை விதமான துக்கங்களுக்கு மக்கள் உள்ளாக வேண்டியிருக்கு. ஒரு சில பக்கத்தில் பாருங்கள், ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க சில பேர். இது அறிவுபூர்வமான ஏற்பாடா, ஏன் இப்படி நிகழ்கிறது, மனிதனுடைய குழப்பமா, மனிதனுடைய செயல் திறமை இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பாருங்கள். வெறும்ன இன்ப துன்பங்களை அனுபவிச்சுட்டு புலம்பிட்டு கொண்டாடிட்டு ஒரு சந்தோஷம் நடந்ததுன்னா கொண்டாட வேண்டிய, ஒரு முத்தம் கிடைச்சா பெரிய விஷயம், ஒரு இனிப்பு கிடைச்சா ஒரு பெரிய விஷயம், அதை அப்படியே பெருசாக சொல்லிட்டு கொண்டாடிட்டு அப்படியே போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இது ஏன் நடந்தது, இது ஏன் எனக்கு நடக்கணும், இது மாதிரி இன்னொருத்தனுக்கு ஏன் நடக்கலை, அப்போது இது நடக்கிறதுல என்ன, இது முதல் தடவை தான் நடக்குதா? இந்த கேள்வி எழுப்புனவங்க ரொம்ப குறைவு. இந்த கேள்வி எழுப்புனவர்கள் ரொம்ப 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 குறைவு. அவங்க தான் ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் அப்படிங்கிற ஆன்மீக பயணத்துக்குள்ளே போகிறாங்க அப்படின்னு. அது ஒரு அளவுக்கு எனக்கு வந்து ரிலிஜன் மேலே பெரிய ஈடுபாடு இருந்தது, மாறிடுச்சு. நான் இப்போ ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற அந்த கோணத்தில் ஆன்மீகம், மதம் என்பதை விட 100 மடங்கு தூய்மையானது ஆன்மீகம். எல்லாரும் பல மதங்கள் வழியாக ட்ராவல் பண்ணி அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்தில் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு சிந்தனை பார்வையில் இருக்கிறேன். அது வேறு விஷயம்.
இப்போது நான் சொல்ல வர செய்தி பாருங்கள். மரணம் அப்படிங்கிறத நோக்கி போனவங்க தங்களுடைய அனுபவங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க. Elisabeth Kubler Ross, doctor Roman Moody மரணிக்கும் போது ஏற்படும் அனுபவங்கள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல பேர் வந்து கிட்டத்தட்ட மரணம் அப்படிங்கிறத போய் எட்டிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் எப்படியோ அவங்க வந்து இவங்க கொடுக்குற ஷாக் ட்ரீட்மெண்ட்டு அது இது இதிலெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. அவங்க என்ன மாதிரியான அனுபவங்களுக்குள்ளே போயிட்டு வந்தாங்கன்னா 100க்கு 90, 99% ஒரே மாதிரி தான் இருக்குது. வெவ்வேறு மதம், வெவ்வேறு நாடு, வெவ்வேறு மொழி, வெவ்வேறு இனம், அவங்களோட நம்பிக்கைகள் வெவ்வேறு. ஆனால் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்னு அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ஒன்றா தான் இருக்கும் ஆச்சுங்களா. இது ஒரு கோணம். இப்போ இதுக்கு ஒரு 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 சித்தாந்தத்தை வகுத்தாங்க. என்னென்னா, பிறவி மறுபிறவி அப்படின்னு உண்டு. நம்முடைய பழைய அதனுடைய கண்டினியூட்டி, தொடர்ச்சி நமக்கு இருக்குது, ஏதோ ஒன்று தொடர்ந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாங்க. இப்போ இந்தியாவில் மட்டுமே இதை சொன்னால், ஆமாம் இங்கே இருக்கிற மதவாதிகள் இதை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப நுட்பமாக இதே விஷயத்தை ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கிட்டு மேல்நாட்டில் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணவங்க இருக்கிறாங்க. இல்லை யார் சொல்கிறதா இருந்தாலும் இயான் ஸ்டீவன்சன் அவருடைய புத்தகத்தை தான் அதிகமாக மேற்கோள் காட்டுவாங்க. அந்த ஸ்டீவன்சன் என்ன சொல்கிறாரு, 20 cases suggestive of reincarnation. அவர் இதை வந்து சயின்டிஃபிக்காக எடுத்து மறுபிறவி அப்படிங்கிறத தன்னுடைய ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டார். முன்ஜென்மம்னு ஒன்று இருந்திருக்கு, அதை துல்லியமாக சில பேரால் சொல்ல முடியுது. இன்னும் அதை பற்றி வந்த புத்தகங்களெல்லாம் படித்தா நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதாவது இயற்கைக்கு மாறான மரணம் ஏற்பட்டவர்கள் அதை ரொம்ப ஆழமாக நினைவில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். துப்பாக்கியால் சுடப்பட்டவங்க, ஏதோ ஒரு வகையில் தாக்கி கொல்லப்பட்டவங்க, அவங்கெல்லாம் இன்னொரு தியரியை சொல்கிறாங்க. 3 வயது வரையில் குழந்தைகள் எல்லாருக்குமே அது நினைவில் இருக்கும் அப்படின்னு. இது என்ன நினைப்பாங்க, ஏதோ ரிலீஜியஸ் ஃபெய்த்தில் ஏதோ சில பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அலட்சியமாக அதை நினைக்கிறோம். தயவுசெய்து கொஞ்சம் ஆழமாக மேலை நாட்டு பல்கலைக்கழகங்கள் இதை சீரியஸாகவே எடுத்து விஞ்ஞானபூர்வமான ஆய்வு செய்து நூற்றுக்கணக்கான ஆய்வு கட்டுரைகள் வந்திருக்கு. அதையெல்லாம் நம்ம யோசிக்கணும். நான் ஒரு செய்தி சொன்னால் ரொம்ப வியப்பாகவே இருக்கும். ஒருவனுக்கு உடல் நலம் இல்லாமல் போயிடுச்சு, கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இந்த நியரஸ்ட் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அவனுக்கு வந்து மரணம் அப்படிங்கிற மாதிரியான எல்லா வரைக்கும் கிட்டத்தட்ட போயிட்டான். திரும்பி ஆனால் எந்திரிச்சு உட்காந்ததுக்கப்புறம் என்னடா விபரீதம்னா, இவங்க யாருக்குமே புரியாத ஒரு மொழி பேசுகிறான். மருத்துவருக்கு புரியல, அவனுடைய குடும்பத்தாருக்கு புரியல, சுற்றி இருக்கிறவங்களுக்கு புரியல. அவன் வேற ஒரு மொழி பேசுகிறான். அந்த மொழி தட்டு தடங்கள் இல்லாமல் சரளமாக வேறு பேசுகிறான். கற்பனை பண்ணி பேச முடியாது. கிட்டத்தட்ட இந்த சூழல்லாம் மறந்து போச்சு அவனுக்கு. ஆனால் நினைவில் வேறு ஒரு மொழி பேசுகிறான். பிறகு இது என்ன மொழி என்ன ஏதுன்னு தெரிஞ்சு விசாரித்து அந்த மொழி தெரிஞ்சவங்க பேசினதுக்கு அப்புறம் அவங்ககிட்டேருந்து ஒரு தகவல் வருது. என்ன பேர் வேற சொல்கிறான், ஊர் வேற சொல்கிறான், மனைவி பேர் வேற சொல்கிறான், சம்பவங்கள் வேற சொல்கிறான். என்னடா இப்படிலாம் சொல்கிறான்? என்ன அவனுடைய பூர்வ ஜென்மம், முந்திரிய பிறவி அவனுக்கு நினைவுக்கு வந்திருக்குது. முதல்ல இதை நம்ப மாட்டோம், இதெல்லாம் காதில் பூ வைக்கிற வேலை சார் அப்படின்னு நம்ம அப்படி தான் நினச்சி பழகி இருக்கிறோம் நம்ம. ஆனால் அந்த மருத்துவமனை அதை அப்படி எடுத்துக்கலை. அவன் சொல்கிற செய்தி உண்மையா? எப்படி திடீர்னு ஒரு மொழி பேச முடியும்? அவன் அந்த மொழியில் பிறந்து வளர்ந்தவன், இப்போ வேறு ஒரு இடத்துல வந்து பிறந்திருக்கிறான். ஆனால் அவன் சொன்ன அடையாளங்களோடு போய் துல்லியமாக விசாரித்தா அவன் சொன்னது முழுக்கவே 100க்கு 100 உண்மை என்று கண்டறியப்படுகிறது. சார், இதெல்லாம் வந்து சும்மா புனையப்பட்டதாக இருக்கும், இது மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்கும், இல்லை ஏதோ கற்பனையாக கூட இருக்கலாம். நம்ம நிறைய சந்தேகப்படலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. சந்தேகப்படுறது நமக்கு முழு உரிமை இருக்குது. எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, இப்போ நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? ஏன் நமக்கு ஒரு மாதிரியான நம்முடைய விருப்பங்களுக்கு மாறான அழுத்தங்கள் உள்ளேருந்து ஏற்படுது? இப்போது இதை நான் உண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் உண்ணுடுறேன். இந்த காரியம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அந்த காரியம் செய்கிறோம். இந்த மாதிரி நினப்பு நமக்கு வராமல் இருந்தால் பரவாயில்லைன்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த நினப்பு வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து எப்படி வெளியே வருது? என் மனதில் ஒரு கேள்வி ஓடியது. அதற்கான செய்திகளை தேடினேன். அதற்கான முன்னோர்கள் சொன்னது, புத்தகங்களில் இருக்கிற கருத்து, தத்துவ நூல்களில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிற உண்மை, வெளிநாட்டு ஆய்வு கட்டுரைகளில் இருக்கிற செய்தி, இவைகளையெல்லாம் நான் சேகரித்ததை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு எனக்கு ஒரு நினப்பு வந்தது. நான் அதை ஒரு வகுப்பாக ஆக்கிறேன். ரெண்டு கோணத்தில் நம்முடைய வாழ்வை நாம் மாற்றியமைக்க முடியுமா? நம்முடைய எதிர்காலத்தை நாமே உருவாக்க முடியுமா? ஏன்னா எனக்கு மறுபிறவி அப்படிங்கிற விஷயத்தை நியாயப்படுத்துகிறதோ அல்லது ஏற்றுக்கிறதோ புறந்தள்ளுறதோ என்னுடைய நோக்கம் கிடையாது. இப்போ அதை கொண்டு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற கோணத்தில் ஒரு ஆய்வு, ஒரு சிந்தனை, இதை வகுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு 3 நாட்கள் அதற்கான ஒரு வகுப்பு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகுப்பை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறவங்க இதுக்கு கீழே ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இதை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொள்ளுங்கள். அந்த வகுப்பில் நீங்கள் இணைஞ்சிங்கன்னா, நான் இவ்வளோ நேரம் எங்களோட ஆய்வு பண்ணனே, இது பற்றிய ஒரு தீர்க்கமான நிறைவான உறுதியான ஒரு சிந்தனையினை கற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். முயற்சி பண்ணுவோமே.